அன்பின் உள்ளங்களை, நீங்க விரும்பினாலும் சரி விரும்பாது போனாலும் சரி, இந்த வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான் தரப்பட்டிருக்கிற வாழ்க்கை. இந்த ஒரே ஒரு முறை தரப்பட்டிருக்கிற வாழ்க்கையை நீங்க எப்படி வாழ போறீங்க? சந்தோஷமாக வாழ போறீங்களா அல்லது சலித்து கொண்டு வாழ போகிறீர்களா? இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொன்னா இதை சுவைத்து சுவைத்து வாழுங்கள். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள் அப்படின்னு சங்கீத ஆசிரியர் சும்மா எழுதலைங்க. அவன் ஆண்டவரை சுவைத்தான். எப்படி சுவைத்தான்? அவனுடைய வேதனையின் சூழ்நிலையில கூட அவன் ஆண்டவரை சுவைத்தான். அவனுடைய வியாதியின் சூழ்நிலையில கூட அவன் ஆண்டவரை சுவைத்தான். யோபுவை பாருங்க, அவன் வியாதிப்பட்ட வேளையில எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையிலும் கூட ஆண்டவரை சுவைத்துக்கிட்டே இருந்தான். அதனால் தான் அவனுடைய வாழ்க்கை வேதனை, சோதனை, வியாதி, கஷ்டம் எல்லாவற்றையும் தாண்டி புது பொலிவு பெற்று மகிழ்வின் வாழ்க்கையாக மாறியது. ஆகவே சங்கீத ஆசிரியனை போல, யோபுவை போல உங்களது வாழ்க்கையும் மகிழ்வின் வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா மனதுல நீங்க வைத்துக் கொள்ள வேண்டியது இந்த ஒரு காரியம். ஒரே ஒரு முறை கொடுக்கப்பட்டு இருக்கிறது இந்த வாழ்க்கை, இதை நான் சந்தோஷமாக வாழ போகிறேன். சந்தோஷமாக நான் வாழணுமா? என்னுடைய கடந்த காலத்துல நடந்திருக்கக்கூடிய கசப்புகள் எல்லாம் நிகழ்காலத்திற்குள்ள கொண்டு வர மாட்டேன். அங்கே நான் காணக்கூடியது அத்தனையும் மோசமான காரியங்கள். அங்கே ஆங்காங்கே நன்மையின் காரியங்கள் வேணா நடந்திருக்கலாம், அவற்றின் நினைவுகளை நிகழ்காலத்திற்குள்ள கொண்டு வரலாம். ஆனால் எதிர்காலத்தை வீணடிக்கும்படியாக கடந்த காலத்துல நடந்திருக்கக்கூடிய கசப்பின் சூழ்நிலைகளை எல்லாம் நாம அங்கிருந்து இங்கே எடுத்துட்டு வரவே வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையில நாம முடிவெடுத்துப்போம், நாம எப்பொழுதும் மகிழ்வோடு வாழணும். வாழ்க்கை சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் கூட சந்தோஷத்தை மாத்திரம் இழந்துட மாட்டோம் அப்படின்னு உறுதியாக வாழ்ந்து கொள்வோம். இன்னைக்கு நாம கொண்டாடுகின்ற அந்திரேயா, புனித அந்திரேயா தன்னுடைய வாழ்க்கையில கைவிடாத ஒரு காரியம் சந்தோஷம். அவரு இயேசு கிறிஸ்து ஆண்டவரோடு 3.5 வருஷ காலமாக பணியாற்றியவர். இயேசு கிறிஸ்து யாரு? அவர் சந்தோஷத்தின் தெய்வம், அவர் அழுகையின் தெய்வம் கிடையாது. அவர் எல்லா சூழ்நிலையிலும் வேதனைப்பட்டது நம்ம அத்தனை பேரையும் மகிழ்வோடு வாழ வைப்பதற்காக. அப்பேற்பட்ட தெய்வத்தோடு வாழ்ந்தவர் தான் அந்திரேயா. அந்த புனித அந்திரேயா தன்னுடைய வாழ்க்கை மூலமாக அதே இயேசு கிறிஸ்துவை தான் உலகின் கடையெல்லை வரை சென்று பறைசாற்றினார்.
அவர் நமக்கு இன்னைக்கு தரக்கூடிய ஒரு அட்வைஸ் என்ன தெரியுமா? உங்களது வாழ்க்கையை தொலைத்து விடாமல் மகிழ்வோடு வாழ்ந்து கொள்ளுங்கள். அந்த மகிழ்வு உங்களுக்கு வேண்டுமா? பிலிப்பியர் 4:4 சொல்லுவதன்படி எல்லா வேளையிலும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். ஏன்னா ஆண்டவரோடு இணைந்து இருந்தால் மாத்திரமே உங்களால் மகிழ்வோடு வாழ முடியும். மகிழ்வோடு வாழப் போகிறீர்கள். உங்களது வாழ்க்கை என்னாலும் மகிழ்வுறப் போகிறது என்று மாத்திரம் அல்ல, எஞ்சி இருக்கக்கூடிய உங்களது வாழ்நாட்களும் மகிழ்ந்து இருக்கும். அந்த மகிழ்விலே ஆண்டவர் இருப்பார். அவரது ஆசிர் இருக்கும், அவரது ஆரோக்கியம் இருக்கும், அவரது நன்மைத்தனங்கள் எல்லாம் உங்களது வாழ்க்கை மீது நிறைவாக இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆமென்.